சிற்றூர் பகுதிகளில் வீடு கட்ட இசைவு பெறவில்லை என்றால் வீட்டிற்கு சீல் வைப்போம், வீட்டை இடிப்போம் என்று சொல்வது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை என கடிந்துரைத்துள்ள ஆர்.பி.உதயகுமார், தொட்டதற்கெல்லாம் இசைவு என்கிற பெயரில் மக்கள் பணத்தை சுரண்டலாமா என வினா எழுப்பியுள்ளார்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத ஸ்டாலின் திமுக அரசுல சமீபத்தில் கிராமத்தில் அனுமதி பெறாமல் கட்டிய வீடுகளுக்கெல்லாம் சீர் வைப்போம் என்று ஒரு ஆணை பிறப்பித்திருப்பது இன்றைக்கு மக்கள் மீது அவர்கள் அக்கறை வைத்திருக்கிறார்களா அல்லது மக்களை சுரண்டுகிற இந்த அரசு இன்றைக்கு எப்படியெல்லாம் மக்களிடத்திலிருந்து கொடுமையை செய்து கொண்டிருக்கிறார்கள், இதை தடுத்து நிறுத்துவதற்கு வழியே இல்லையா என்று மக்கள் புலம்பி தீர்க்கின்ற வகையில வீடு கட்டும் போது அனுமதி வாங்க வேண்டும் என்று சொல்வதிலே யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அனுமதி பெறவில்லை என்றால் வீட்டுக்கு சீல் வைப்போம் என்று சொல்வதும் இடிப்போம் என்று சொல்வதும் அது எந்த வகையில ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. தனக்கு சொந்தமாக ஒரு இல்லம் கட்டி கொண்டு அதிலே குடியிருந்து கொண்டு தங்கள் வாழ்வாதாரத்தை அவர்கள் இன்றைக்கு போராடி நடத்தி கொண்டிருக்கிற வேளையிலே இதற்கு அனுமதி வாங்கவில்லை என்றால் சீர் வைப்போம் என்று சொல்வது எந்தெந்த வகையிலெல்லாம் மக்களிடத்திலிருந்து பணத்தை சுரண்டுவது என்றுதான் இந்த அரசு சிந்திக்கிறதே தவிர எந்தெந்த வகையிலெல்லாம் மக்களுக்கு உதவுவது என்பது இந்த அரசுக்கு கிஞ்சிட்டும் சிந்தனை இல்லை.